ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்மளோட ஓன் பிராண்டுக்கான லேபிளை எப்படி நம்ம பேக்கேஜில் எப்படி மோக்கப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது, அதே மாதிரி ரொம்ப சிம்பிளாகவும் புரியுற மாதிரி இருக்க போகுது. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நம்ம ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிப்போம். ஒன்ஸ் நம்ம ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ண பிறகு கிரே கலரில் நான் ஒரு பேக்கேஜ் இமேஜ் ஒன்று டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சிப்ஸ் பேக்கெட் கிரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜ் ஒன்று இருக்கு பாருங்க. இதுதான் அந்த இமேஜ். ஸோ இந்த இமேஜை நான் செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத நான் கொடுத்துட்றேன். ஸோ நம்ம ஒன்ஸ் ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்தோடனே நமக்கு இந்த கிரே கலர் பேக்கேஜ் இமேஜ் வந்துட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதை நம்ம தேவையான அளவு ஜூம் பண்ணிப்போம். ஓகே, இப்போ நம்ம ஜூம் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேயர் ஆப்ஷனில் போயிட்டு இதோட லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம். ஸோ இப்போ நம்ம லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டோம். அடுத்ததான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இமேஜ் வந்துட்டு நமக்கு பிஎன்ஜியா இல்லை, அதாவது ஜேபெக் ஃபார்மேட்ல இருக்கு. ஸோ நீங்க ஆல்ரெடி பிஎன்ஜியா டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் நீங்க இதுல பாக்குற மாதிரி ஜேபெக் இமேஜா இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம வந்து இந்த கிரே கலர் பர்டிகுலர் ஏரியாவை மட்டும் நம்ம செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இது எப்படி செலக்ட் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நீங்க பழைய வருஷன் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா என்ன பண்றீங்க அப்படின்னா, உங்க டூல்ஸ் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குயிக் செலெக்ஷன் டூல் அப்படி இல்லைன்னா மேஜிக் வாண்ட் டூல்னு இருக்கும். ஸோ அந்த ரெண்டு டூல் ஏதாவது ஒரு டூலை யூஸ் பண்ணி நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு மேஜிக் வாண்ட் டூலை யூஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த கிரே கலர் பாக்கெட்டு அதுக்கு சுத்தி உள்ள அந்த ஒயிட் பேக்ரவுண்ட் இமேஜும் நம்ம சேர்த்து செலக்ட் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு இந்த பர்டிகுலர் கிரே ஏரியா மட்டும் தான் நமக்கு தேவைப்படுதுங்கிறதுனால இதை நம்ம செலக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு இன்வர்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ இன்வர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த பர்டிகுலர் கிரே ஏரியா மட்டும் உங்களுக்கு செலக்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்படி நீங்க செலக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க டூ தௌசண்ட் எயிட்டீன் வெர்ஷன் அதுக்கு மேல உள்ள வெர்ஷன் யூஸ் பண்றீங்க அப்படின்னா செலக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிருங்க. போயிட்டு என்ன பண்றீங்கன்னா சப்ஜெக்ட் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. ஸோ நீங்க செலக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு சப்ஜெக்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ண உடனே ஜஸ்ட் உங்களுக்கு இந்த கிரே ஏரியா வந்து செலக்ட் ஆயிடுச்சு. ஒன்ஸ் இந்த ஆப்ஜெக்ட்டை நீங்க செலக்ட் பண்ண உடனே என்ன பண்றீங்க அப்படின்னா கண்ட்ரோல் ஜே அப்படிங்கிறத கீபோர்ட்ல பிரஸ் பண்ணுங்க. பிரஸ் பண்ண உடனே அந்த பர்டிகுலர் கிரே ஏரியா மட்டும் உங்களுக்கு டூப்ளிகேட் காப்பியா கிடைச்சிரும். ஸோ அந்த ஏற்கனவே கீழே உள்ள அந்த டிஃபால்ட் லேயரை நம்ம ஹைட் பண்ணிடுவோம். லேயர் ஆப்ஷன்ல ஹைட் பண்ண உடனே நமக்கு இப்ப இந்த பர்டிகுலர் கிரே ஏரியா மட்டும் நமக்கு விசிபிளா தெரியுது. ஸோ இப்போ நீங்க மேல இருக்கக்கூடிய லேயர், அதாவது நம்ம இப்ப கண்ட்ரோல் ஜே கொடுத்து டூப்ளிகேட் பண்ண இந்த லேயரை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா இங்க கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிளெண்டிங் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த பிளெண்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஸ்லைடர் இருக்கும். ஸோ இதுல வந்துட்டு மேல் பக்கமா ஒரு ஸ்லைடர் இருக்கு பாருங்க இந்த இடத்துல. அந்த ஸ்லைடர்ல ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த பிக்கர் என்ன பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த பேக்கேஜ்ல ஷேடோ வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்க அந்த ஷேடோ எஃபெக்ட்ஸை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ எனக்கு வந்துட்டு இப்போ பார்க்குற அளவுக்கு இந்த ஷேடோ வந்துட்டு போதுமானது. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு ஷேடோ ரொம்ப வேணும் அப்படின்னா, அதாவது இதை நம்ம எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா பேக்கேஜ் வந்துட்டு உங்களுக்கு லைட்டா வந்துட்டு ஒரு மாதிரி ஜொலிக்கிற மாதிரி அந்த எஃபெக்ட் தேவைப்படுது அப்படிங்கிறதுனால நம்ம இந்த ஆப்ஷனை யூஸ் பண்றோம். ஸோ எனக்கு வந்துட்டு நீங்க பார்க்கக்கூடிய இந்த அளவுக்கு வந்து ஷேடோ வந்துட்டு எனக்கு போதுமானது. இன்கேஸ் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னா நீங்க அதிகமாக வச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப கம்மியா இருந்தாலே போதுமானது அப்படின்னா நீங்க கம்மியாக கூட வச்சுக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ ஒன்ஸ் நீங்க அந்த ஷேடோவை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா இப்போ நீங்க டூல்ஸ் ஆப்ஷனுக்கு போயிருங்க. போயிட்டு இந்த மேஜிக் வாண்டு டூல் அப்படின்னு இருக்கு பாருங்க. அந்த மேஜிக் வாண்டு டூல் அது மறுபடியும் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்க இந்த ஆப்ஜெக்ட் மேல கிளிக் பண்ணுங்க. ஜஸ்ட் நீங்க இந்த ஆப்ஜெக்ட் மேல கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு ஏற்கனவே சொன்னது மாதிரி செலக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு இன்வர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இன்வர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ண உடனே இப்போ நம்மளுக்கு இந்த பர்டிகுலர் கிரே ஏரியா, அதாவது கிரே பேக்கெட் மட்டும் நமக்கு செலக்ட் ஆயிடுச்சு. அடுத்தது என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்க இதை அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டு என்ன பண்றீங்க, ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. ஓப்பன் அப்படிங்கிறத கிளிக் பண்ண உடனே நமக்கு நீங்க எந்த பிராண்ட் பிராண்டுக்கான அந்த லேபிள் வந்துட்டு நீங்க சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. நான் வந்துட்டு இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க, தமிழ்நாடு ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிராண்ட் ஒன்று ஏஐ டூல் மூலயமா நான் கூகுள் குரோம் மூலயமா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ பாத்தீங்கன்னா தெரியும் தமிழ்நாடு அத்தன்டிக் ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்போட நமக்கு ஒரு சில ஸ்நாக்ஸ் அண்ட் ஸ்வீட்ஸோட நமக்கு இந்த லேபிள் வந்துட்டு ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் நமக்கு ஒரு ஏ ஃபோர் ஷீட் ஃபார்மெட்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இது என்ன பண்றீங்க, நீங்க ஜஸ்ட் செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த பிராண்டுக்கான அந்த லேபிள் டாக்குமெண்ட் வந்து நமக்கு தனி டாக்குமெண்ட்டா ஓப்பன் ஆயிருக்கு. டூல்ஸ் ஆப்ஷன்ல வந்துட்டு உங்களுக்கு ரெக்டாங்குலர் மார்க்கெட் டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்கும். ஸோ அந்த ரெக்டாங்குலர் மார்க்கெட் டூலை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு நீங்க கீபோர்டில் கண்ட்ரோலை பிரஸ் பண்ணிட்டு, அதாவது கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு ஏ அப்படிங்கிறத லெட்டரை பிரஸ் பண்ணுங்க. அதாவது கண்ட்ரோல் ஆல் அப்படிங்கிறத கொடுக்கணும். நமக்கு இந்த லேபிள் இமேஜ் டோட்டலா நமக்கு செலக்ட் ஆயிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்றோம், எடிட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு நீங்க கட் அப்படி இல்லைன்னா காப்பி அப்படிங்கிறத கொடுக்கலாம். நான் வந்து காப்பி அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ இப்போ நமக்கு இந்த பர்டிகுலர் லேபிள் பிராண்டுக்கான அந்த லேபிள் ஃபிளையர் வந்துட்டு நமக்கு காப்பி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நீங்க ஏற்கனவே நம்ம முன்னாடி ஓப்பன் பண்ண அந்த கிரே கலர் பேக்கெட் உள்ள இந்த டாக்குமெண்ட்டை நம்ம சூஸ் பண்றோம். அதுக்கு நம்ம மேல இருக்கு பாத்தீங்களா, இந்த மேல இருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறோம். சேஞ்ச் பண்ணிட்டோம்னா நமக்கு ஏற்கனவே உள்ள அந்த கிரே கலர் பேக்கெட் இருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதுல போயிட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்க சிம்பிளா எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த பேஸ்ட் ஸ்பெஷல் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு ஆப்ஷன் இருக்கும். அதுல வந்துட்டு நீங்க சென்டர்ல இருக்கக்கூடிய ஆப்ஷன், அதாவது மேல இருந்து ரெண்டாவதா இருக்கக்கூடிய ஆப்ஷன் பேஸ்ட் இன்டூ அப்படின்னு சொல்றது பாத்தீங்களா, அந்த பேஸ்ட் இன்டூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே நமக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி காப்பி பண்ண அந்த பிராண்டுக்கான அந்த லேபிள் வந்துட்டு நமக்கு இந்த பர்டிகுலர் கிரே பேக்கெட் உள்ள அந்த ஏரியா மேல நமக்கு பேஸ்ட் ஆயிடுச்சு. பட் நமக்கு வந்துட்டு இந்த கிரே கலர் பேக்கெட்டோட அந்த சைஸும் நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண அந்த பிராண்ட் லேபிளுக்கான அந்த ஃபிளையரோட சைஸும் நமக்கு முன்ன பின்ன இருக்கு. அதாவது ஃபிளையரோட சைஸ் வந்துட்டு கம்மியா இருக்கு, கிரே கலர் பேக்கெட்டோட சைஸ் வந்துட்டு பெருசா இருக்கு. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்றோம், கீபோர்டில் கண்ட்ரோல் டி அப்படிங்கிறத பிரஸ் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா டூல்ஸ் ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா மூவ் டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்கும். ஸோ அந்த மூவ் டூலை கிளிக் பண்ணுங்க. பண்ணிட்டு ஸோ நமக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம லேயர் ஆப்ஷனை போயிட்டு நம்ம எல்லா லேயரும் நம்ம ரீநேம் பண்ணி வச்சுக்கலாம். உதாரணமா நான் அந்த கிரே கலர் பேக்கெட் லேயர் இருக்கு பாருங்க, அதை நான் வந்து டபுள் கிளிக் பண்றேன். டபுள் கிளிக் பண்ணிட்டு கிரே பேக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீநேம் பண்றேன். ஸோ லேயர் ஆப்ஷன் நான் அந்த கிரே கலர் பேக்கெட் அப்படிங்கிறத டபுள் கிளிக் பண்ணிட்டு கிரே பேக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிட்டேன். அதுக்கு மேல இப்போ நமக்கு இந்த கடைசியா பேஸ்ட் பண்ண அந்த ஃபிளையரை வந்து நம்ம டபுள் கிளிக் பண்ணிட்டு அந்த லேயரை வந்து நம்ம பிராண்ட் லேபிள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீநேம் பண்றேன். ஸோ நம்ம இந்த ரெண்டு லேயரையும் நம்ம ரீநேம் பண்ணிட்டோம். ஸோ இப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இப்போ நம்ம லேயர் ஆப்ஷன்ல பிராண்ட் லேபிள் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, அந்த லேயரை நம்ம செலக்ட் பண்றோம். செலக்ட் பண்ணிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்ட்ரோல் டி அப்படிங்கிறத கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மூவ் டூல கிளிக் பண்ணிட்டு இதோட சைஸை வந்து நீங்க ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டே பெருசு பண்ணணும். மறந்துடாதீங்க, ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டே பெருசு பண்ணாதான் இதோட இந்த ஷேப் வந்துட்டு உங்களுக்கு யூனிஃபார்மா வரும். ஸோ இப்போ நீங்க பாக்குற மாதிரி நீங்க ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணிட்டு பெருசு பண்ணிடுங்க. ஸோ இப்போ நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், பிராண்டில் உள்ள அந்த மேல் பகுதியில் வந்துட்டு இந்த பர்டிகுலர் கோபுரத்தோட அந்த லோகோ வந்து நமக்கு ஹைட் ஆயிருச்சு. ஸோ அதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இப்போ ஷிஃப்ட்டை ஹோல்டு பண்ணாம ஜஸ்ட் நீங்க மூவ் டூல செலக்ட் பண்ணிட்டு கர்சரை நகர்த்தி வைக்கிறது மூலியமா அந்த கோபுரத்தோட அந்த லேபிள் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. அதே மாதிரி கீழ் பக்கமா நமக்கு இந்த லெட்டர் வந்துட்டு ஹைட் ஆயிருக்கு. ஸோ அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷிஃப்ட்டை பிரஸ் பண்ணாம ஜஸ்ட் நீங்க அந்த மூவ் டூலை யூஸ் பண்ணிட்டு கர்சர் மூலியமா நகர்த்தி கொண்டாந்து அந்த அதாவது அந்த வெப்சைட்டோட அந்த நேம் தெரியிற அளவுக்கு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ நமக்கு நாலு பக்கமும் உள்ள அந்த ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி ஒரு டிசைன் இருக்கு பாருங்க, அதுவும் நமக்கு கரெக்டா இருக்கு. ஸோ இப்போ நமக்கு பர்ஃபெக்டா வந்துட்டு நமக்கு இந்த பிராண்ட் லேபிள் வந்துட்டு அந்த கிரே கலர் பாக்கெட் மேல நமக்கு வந்து பிளேஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்க லேயர் ஆப்ஷனுக்கு போயிருங்க. போயிட்டு இந்த பிராண்ட் லேபிள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, அந்த லேயர் செலக்ட் பண்ணிருங்க. ஆல்ரெடி அந்த லேயர் தான் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ நீங்க பக்கத்துல மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளண்டிங் மோட் ஆப்ஷன் இருக்கு. ஸோ அந்த பிளண்டிங் மோட் ஆப்ஷன் வந்துட்டு நார்மல் அப்படின்னு இருக்கு டிஃபால்ட்டா. ஸோ அதை நீங்க சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு நார்மல் அப்படிங்கிறதுல இருந்து சேஞ்ச் பண்ணி நீங்க என்ன கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா மல்டிப்ளே அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்க. இந்த மல்டிப்ளேவை நீங்க கிளிக் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்க அந்த மல்டிப்ளேங்கிறத கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த கிரே கலர் பாக்கெட் மேல அந்த லேபிள் வந்துட்டு நமக்கு பக்காவா ஃபிட் ஆயிடுச்சு. நமக்கு பாக்குறதுக்கு வந்து ஒரிஜினாலிட்டி லுக் வந்துட்டு கிட்டத்தட்ட கிடைச்சிருச்சு நமக்கு. ஸோ இன்னும் நம்ம இதோட ரிசல்ட்டை வந்து நம்ம அக்யூரேட்டா கொண்டு வரணும் அப்படிங்கறதுனால நீங்க லேயர் ஆப்ஷன்ல இந்த பிராண்டட் லேபிள் அப்படிங்கிற லேயரை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ரெண்டு ஐக்கான் இருக்கு நமக்கு. அந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஐக்கானை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்க அதுக்கு முன்னாடி மூவ் டூல கிளிக் பண்ணிட்டு அப்ளை அப்படிங்கறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே லேயர் ஆப்ஷன்ல கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிற அந்த லைன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ ரவுண்டா ஒரு ஐக்கான் இருக்கு பாருங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் லேயரை நீங்க செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு அதுல போயிட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா லெவல்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. அந்த லெவல்ஸை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு லெவல்ஸை வந்து நீங்க நீங்க பாக்குற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. உங்களுக்கு பிரைட்டரா வேணும் அப்படின்னா நீங்க பிரைட்டரா நகர்த்தி வச்சுக்கலாம். உங்களுக்கு டார்க்கா வேணும் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நீங்க டார்க்கா நீங்க நகர்த்தி வச்சுக்கலாம். ஸோ நான் பண்ற மாதிரி நீங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த நேச்சுரல் லுக் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்க இந்த கர்சரை நகர்த்தி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்துட்டு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துட்டு கரெக்டா இருக்கு. ஸோ நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லெவல்ஸை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிட்டு என்ன பண்றேன் அப்படின்னா மறுபடியும் நம்ம லேயர் ஆப்ஷன்ல அந்த பிராண்ட் லேபிள் அப்படிங்கிற லேயரை செலக்ட் பண்றோம். செலக்ட் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஐக்கானை சூஸ் பண்ணிட்டு கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் அதே அட்ஜஸ்ட்மெண்ட் லேயரை கிளிக் பண்றோம். கிளிக் பண்ணிட்டு இந்த வாட்டி நம்ம கர்வ்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அந்த கர்வ்ஸ் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இப்போ நான் பாக்குற மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணலாம். கர்வ்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த இமேஜ் வந்துட்டு உங்களுக்கு டார்க்கராவோ அப்படி இல்லைன்னா பிரைட்டராவோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஸோ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து எனக்கு பக்காவாக இருக்குது. ஸோ நான் க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ நமக்கு ரிசல்ட் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துருச்சு. இப்போ நம்ம கடைசியாக லேயர் ஆப்ஷனில் போயிட்டு நம்ம இந்த ஏற்கனவே நம்ம முத முதல்ல ஓப்பன் பண்ண அந்த கிரே பேக்கெட்டோட அந்த லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லேயரை வந்து நம்ம ஆன் பண்ணிக்குவோம். ஆன் பண்ணிட்டோம்னா இப்போ நமக்கு இந்த ஒயிட் கலர் பேக்ரவுண்ட் வந்துட்டு நமக்கு விசிபிளாக தெரியுது. அதே மாதிரி நமக்கு இந்த பிராண்ட் வந்துட்டு இந்த பேக்கெட்டில் வந்துட்டு கரெக்டாக ஃபிட் ஆகிட்டு பார்க்கறதுக்கு அந்த ஒரிஜினாலிட்டி லுக் வந்துட்டு சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃபைனலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா லேயர் ஆப்ஷனில் போயிட்டு இருக்கக்கூடிய எல்லா லேயரையும் நம்ம லேயர் ஆப்ஷனில் என்னென்ன லேயர் இருக்கோ எல்லா லேயருமே நீங்கள் கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா ரைட் கிளிக் கொடுத்துட்டு மெர்ஜ் லேயர் அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த மெர்ஜ் லேயரை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ நமக்கு லேயர் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த எல்லா லேயரும் நமக்கு வந்துட்டு மெர்ஜ் ஆயிட்டு ஒரே லேயரை நமக்கு கிடைச்சிச்சு. ஸோ ஃபைனலா நமக்கு தேவையான அந்த ரிசல்ட்டை நம்ம வந்துட்டு கொண்டு வந்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த இமேஜை நீங்க ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு எக்ஸ்போர்ட் ஆஸ் அப்படின்றது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. இந்த எக்ஸ்போர்ட் ஆஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபார்மட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போயிட்டு நீங்க உங்களுக்கு ஜேபெக் இமேஜா வேணும் அப்படின்னா நீங்க ஜேபெக்லேயே வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஸோ உங்களுக்கு பிஎன்ஜி இமேஜ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு பிஎன்ஜிங்கிறத செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் ஆளுங்க அப்படி அப்படிங்கிறத கொடுத்துட்டு நீங்க எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்க சேவ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு டெஸ்க்டாப்ல ரீநேம் பண்ணிட்டு சேவ் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நம்ம போட்டோஷாப்பை மினிமைஸ் பண்ணிப்போம். மினிமைஸ் பண்ணிட்டு இப்போ டெஸ்க்டாப்ல வந்துட்டு நமக்கு நம்ம கிரியேட் பண்ண அந்த அவுட்புட் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ அதை நான் கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. எந்த அளவுக்கு நமக்கு பர்ஃபெக்டா அந்த லுக் வந்துட்டு நமக்கு கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்க உங்களோட ஓன் பிராண்ட் அப்படி இல்லைன்னா நீங்க ப்ரொஃபஷனலா ஏதாவது பேக்கேஜ் லிஸ்ட்டுக்கு டிசைன் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்க தாராளமா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்க பிராண்டுக்கான அந்த லேபிளை வந்துட்டு நீங்க பேக்கேஜ் டிசைன் ஈஸியா பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். Bye friends.